திருச்செந்தூருக்கு போறிய முருகன்கிட்ட சூரபத்மன் வச்சு கும்பிட முடியுமா? அசுரம் தானே, அவனை அந்த இடத்துல தான் வைக்கணும். பஞ்சலிங்கத்தை உள்ள வச்சு கும்பிடுதோம். சூரபத்மனை முருகரை கொண்டவர் தான், அவன் சேவலும் மயிலுமா இருக்கான் அப்படின்னு உருவத்தை மாற்றி முருகப்பெருமானுக்குள்ள சூரபத்மனை மீச்சிருக்க மாதிரியும் சேவல் கொடி பிறகு அசுரன் தலையில வச்சிருக்க மாதிரி கும்பிட முடியுமா? அந்த தோற்றங்கள் விகாரமாக இருக்கும். ஒன்றையே தொடர்ந்து ஒன்றையே பற்றி ஒன்றையே நினைத்து ஒன்றாய் இருந்து ஒன்றுக்குள் ஒன்றாக உறைந்து தெய்வத்தை மனதுக்குள் கொண்டாந்து நிறுத்துவதற்கு பேரு பக்தி. இதுதான் பக்தி. இது யாரும் செய்யலையே. பக்தியும் ஞானமும் தவமும் குருமார்களை கொண்டு வந்து பக்தி எல்லாருக்கும் பொதுவானது, ஏற்றத்தாழ்வு இல்லாமல்னு வச்சான்னா இந்த சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் இருக்கு, அதை இன்னைக்கு மாற்ற போறியே. பக்தி யாருக்கு சொந்தம்? எல்லாருக்கும் தான் சொந்தம். இந்த சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் இன்னார் தான் கும்பிட்டு ரெக்கார்டு வச்சிருக்கேன் எல்லாம். இறைவனுக்கு எப்படி அருளை கொடுக்குறாங்க? இறைவனுக்கு சக்தி யாரால வருதுமா? இறைவனுக்கு கடவுளுக்கு சக்தி யாரால வருது? நீ தானமா கேள்வி கேட்ட. இப்போ தெய்வத்தை கொண்டு வந்து மனுஷனுக்குள்ள இறக்குதாங்க. மனுஷனுக்கு இறங்குது தெரியல, தெய்வத்துக்கு யாரும் சக்தி கொடுத்தாங்க?
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
அன்புடன் ஐத்தாய் தமிழ் நேயர்களுக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கம்.
ஐயா, இப்போ சாமி சிலையை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, சில வீட்டில் வச்சு வழிபடலாம், வீட்டு உள்ளதா வச்சு வழிபடக்கூடாது, வீட்டு வாசலை வச்சு வழிபடலாம் அப்படின்ட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் இப்போ தெருமுனையில் பார்த்தீங்கன்னா முட்டு சந்து அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த முட்டு சந்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையை வந்து வச்சிருப்பாங்க. எதனால அந்த மாதிரி ஒரு கார்னர் பிளேஸ்ல விநாயகர்னு வைக்கிறாங்க? எதுக்காக வீட்டுக்குள்ள வந்து சாமி சிலையை வைக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க?
இதை மாதிரி கேள்விக்கு பெரிய ஆட்கள் நிறைய பேர் பழி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க தம்பி. அதாவது தம்பி, நீங்கள் கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லணும், எல்லாரும் சொன்ன பதில் சொல்லக்கூடாது. ஒரு மகிழ்ச்சியான ஆளை பார்த்துட்டு இருங்க, நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஒரு கோபமான ஆளோட சேருங்க, நீங்கள் ரவுடியாகிருவீங்க. ஒரு சோகமுள்ளவங்களோட சேருங்க, சோகமாயிருவீங்க. நேர்படும் தோற்றம். ஒரு கர்ப்பமான பெண் அழகான பாரு, அந்த குழந்தை அழகாகவே பிறக்கும். ஒரு மாதிரி அது அந்த என்ன தோற்றத்தில் உள்ளவங்களை பார்க்கணும், அது மாதிரி அந்த கர்ப்பம் இருக்கும். அதே மாதிரி மனமது செம்மையானால் மந்திரம் வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். சரிதானா? அன்பே சிவம்னா இது அகத்தியர் சொன்னது. மனமது செம்மமானால் மந்திரம் வேண்டாமே, மனம் செம்மைப்படுமாயின் எல்லா தெய்வத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு கும்பிடலாம். ஆனால் சொல்லமாட சாமி, கருப்பசாமி, இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து உக்கிர தேவதைன்னு பேர், சாத்விக தேவதைன்னு இருக்குது. குணங்கள்லையும் நான் 3 குணம் இருக்குது. தாமச குணம் இருக்குது, ராஜச குணம் இருக்குது, தப குணம் இருக்குது. ஒவ்வொரு குணத்துக்கு தக்கன மனிதனுடைய பேச்சு இருக்கும். அப்புறம் தெய்வங்கள் அசுரபலம் வாய்ந்த தெய்வங்களும் இருக்குது. சூரபத்மனை முருகங்களை வச்சு கும்பிட முடியுமா ஐயா? திருச்செந்தூருக்கு போறிய முருகன்கிட்ட சூரபத்மன் வச்சு கும்பிட முடியுமா? அசுரம் தானே, அவனை அந்த இடத்துல தான் வைக்கணும். பஞ்சலிங்கத்தை உள்ள வச்சு கும்பிடுதோம். சூரபத்மனை முருகரை கொண்டவர் தான், அவன் சேவலும் மயிலுமா இருக்கான் அப்படின்னு உருவத்தை மாற்றி முருகப்பெருமானுக்குள்ள சூரபத்மனை மீச்சிருக்க மாதிரியும் சேவல் கொடி பிறகு அசுரன் தலையில் வச்சுருக்க மாதிரி கும்பிட முடியுமா? அந்த தோற்றங்கள் விகாரமாக இருக்கும். எந்த தோற்றத்தை பார்த்து நீ வழிபாடு பண்ண அந்த குணம் உனக்கு மாறும். அதனால் விநாயகர், முருகர், பெருமாள், கிருஷ்ணன், சிவன் இதுபோல் சாத்தியமான அருளக்கூடிய தெய்வங்களை வச்சு வீட்டில் கும்பிடலாம். காவல் தெய்வங்கள், பரதேவதைகள், இரத்தக்களி வாங்கக்கூடிய தெய்வங்கள் இவங்களாம் வச்சு வீட்டுக்குள்ளே கும்பிடக்கூடாது. நம்முடைய சம்பிரதாயங்கள் ஆகம புராணங்களை சொல்லியிருக்கு. அதனால் நியாயமானது நம்முடைய வழிபாட்டில் முன்னோர்கள் தெய்வங்களும் முன்னோர் வச்சு கும்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
சாமி, பக்தின்னா என்ன? எந்த விதமான பக்தி சிறந்தது? எவ்வளவோ பக்திகள் இருக்கு, அதுல எந்த விதமான பக்தி சிறந்தது? இதை கொஞ்சம் மக்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய வித பக்திகள் இருக்கு.
இதுக்கு நான் 2 மணி நேரம் பேசணும் போலுக்க. பக்தி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள், அதான கேள்வி. ஒன்றையே தொடர்ந்து ஒன்றையே பற்றி ஒன்றையே நினைத்து ஒன்றாய் இருந்து ஒன்றுக்குள் ஒன்றாக உறைந்து தெய்வத்தை மனதுக்குள் கொண்டாந்து நிறுத்துவதற்கு பேர் பக்தி. இதுதான் பக்தி. இது யாரும் செய்யலையே. பக்தி அப்படிங்கிறதுக்கு அகத்தியர் சொன்ன மாதிரி மனமது செம்மையானால் மந்திரம் வேண்டாமே, வாசியை நிறுத்த வேண்டாம். மனம் செம்மைப்படணும். மனம் செம்மைப்படணும்னா எப்படி செம்மைப்படும்? அதுக்கு நிறைய பொருள் சொல்லலாம். திருக்கடையூர் யாருக்கும் தெரிஞ்சது. போஜ மன்னன் வர்றாரு, சுப்பிரமணிய பட்டர் அம்மா முன்னால் உட்காந்துருக்காரு. கண்ணை மூடிக்கொண்டு தியானத்தில் அம்பாளோடு பேசுவது, அம்பாளோடு இருப்பது, அம்பாளை 36 பாவனையை அலங்காரம் பண்ணி பார்க்குறாரு. அதில் 15வது பாவனை பௌர்ணமி மாதிரி அம்மா இருக்கக்கூடிய நிலவொளி பார்வைன்னு பேர். அந்த பார்வை வரும்போது இவர் வந்து கேட்காரு, இன்னைக்கு என்ன திதின்னு. அன்னைக்கு அமாவாசை, ஒரு பௌர்ணமிங்காரு. இந்த பக்திக்கு பேர் என்ன பக்தினா ஈரடி பக்தின்னு பேர். ஈரடி என்ன தெரியும் ஒன்றை தெரியும், வேறு யாரும் எனக்கு தெரியாது. ஈரடி பக்தின்னு பேர். அந்த பக்தனை கைவிடப்படலாம் அம்பாள். ஆனாலும் அவனுக்கு பாட வச்சு அந்த நிலவை தன்னுடைய தாடங்கத்தை எடுத்து நிலவாக காமிச்சான்னு இருக்குது. இதுவும் பக்தி தான். எவ்வகைப்படுன்னு சொன்னீங்களா, இது ஒரு வகையான பக்தி. யமதர்மனுடைய கணக்குப்படி 16 வயதுக்குள் மார்க்கண்டேயனுடைய ஆயுள் பாவம் முடியணுங்கிறது விதி. அந்த குழந்தை கொஞ்சம் சிந்திச்சது, என்னை படைத்த இறைவன் என்னோடு இருக்கும் பொழுது யமதர்மனை வெல்ல முடியுமா? அந்த வைராக்கியம் வந்தது. முயற்சி திருவினையாக்கும். சரிதானா? இந்த 16 வயதில் அந்த பாலகன் சிவனை இருகரங்கொண்டி பற்றி கொள்கிறான். இதுவும் ஒரே கோயிலில் தான் இருக்குது. காலசம்காரமூர்த்தி, இது ஒரு வகையான பக்தி. நடு இரவு, நடுச்சாமம், நடுவழியில் ஏழை அந்தணர்கள் நடந்து வருகிற பொழுது தன்னுடைய மனையாளுக்கு பிரசவ வலி கண்ட நேரத்தில் எம்பெருமானே தாய் போல வந்து பிரசவம் பார்த்துருக்காரு. திருச்சி தாயுமானவன். இது ஒரையான பக்தி தான். சரிதானே? மதுரை கரைபுரண்டு ஓடுகிறது வைகை, பிள்ளையில்லா பெருமாட்டி புட்டுக்கு மண் சுமந்து புறம்படி பற்றான் சிவன். இதுவும் பக்தி தானே. இது எவ்வாறு பக்தினா பலவாறு பக்தி. இது புராண பக்தி. கலியுகத்திலையும் பக்தி இருக்குது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வேஷமான பக்தி ஆகிடுது. அதான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. பக்தி இருக்கணும், சிரத்தை இருக்கணும். பக்தி சிரத்தை. இன்றைக்கி சிரத்தை இல்லாத பக்தி ஆகிடுது. கோயிலுக்கு போகிறது ஒரு கடமையாயிடுது. கோயிலுக்கு போகிறது ஒரு பியூட்டி பார்லருக்கு போகிற மாதிரி ஆகிடுது. அழகுபடுத்தி கொள்வது ஆடம்பர பக்திகள். இப்போ அது பக்தியை எவ்வைப்படுது கிடையாது சொல்லுவேன். அதான் நான் யாரையும் குறை சொல்லலை.
இல்லை சாமி, நீங்கள் இப்போ சொன்னது எல்லாமே வந்து கடவுள்களை பற்றி சொல்லியிருக்கீங்க, நடைமுறையை சொல்கிறீங்க. நீங்கள் மக்களுக்கு இந்த பக்தியை பற்றி சொல்ல வந்து இதை மக்கள் ஏற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறதுக்கு ஏதான ஒரு வித பக்தியை நீங்கள் எடுத்துக்காட்டாக சொல்லுங்கள்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அதாவது ஒரு கை நீர், ஒரு கை துளசி, ஒரு கை வில்லும், ஒரு கை பூ. மனமாற உளமாற மக்களுக்காக, தேசத்துக்காக, மண்ணுக்காக, மண்ணை வாழ்விக்கும் மழைக்காக எவன் ஒரு சிரத்தையோடு பக்தியோடு போகிறானோ அன்னைக்கு தான் அந்த தேசம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லாயிருக்கும். இன்னும் சொன்னால் நான் பக்தி இப்போ வந்து விற்பனை ஆகிடுதே, காட்சி பொருளாகிடுதே. திருச்செந்தூருக்கு ஒரு குடும்பத்தோடு போனால் 5000 தேவைப்படுது. அந்த காலத்தில் அப்படி இல்லையம்மா. பக்திக்கு முதலிடம் அளித்தது போக இன்றைக்கி வேறு முதலிடம் ஆகிடுது. ஆனால் பாமர மக்கள்கிட்ட இப்போ பக்தி ரொம்ப வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஒவ்வொரு சஷ்டி காலத்திலும் மக்கள் இறைவனை கூப்பிடுகிற சப்தங்கள், வழிபாடுகள்லாம் கூடியிருக்கு. கொஞ்சம் ஒழுக்க குறைவாக இருக்குது. இதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தையும் தனியாக கிளாஸ் எடுக்கணும். இப்படியெல்லாம் போகணும், இப்படிலாம் ஒன்று கிளாஸ் எடுத்தால் அந்த மக்கள் திருந்திடுவாங்க. இவங்களுடைய சின்ன சின்ன நிலைவுகளை கொஞ்சம் மாற்றணும். பக்தி நல்லா இருக்குது, சிரத்தை நல்லா இருக்குது, நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஆனால் மக்களுக்குன்னு நம்ம பக்தியை கொண்டு போய் சேர்க்கணும். மதத்தால், இனத்தால், ஜாதியால் மக்கள் பிரிஞ்சு கிடக்காங்க. ராமானுஜர் பிராமின் இல்லையே, கண்ணன் பிராமின் இல்லையே, சரிதானம்மா? இன்னைக்கு ஒரு சில வர்க்கங்கள், ஒரு சில ஆட்கள் வந்து இவர் இவருக்கு தாங்கிறாங்க. எல்லாரையும் அதை கொஞ்சம் உடைக்கணும். அதாவது பக்தியும் ஞானமும் தவமும் குருமார்களை கொண்டு வந்து பக்தி எல்லாருக்கும் பொதுவானது, ஏற்றத்தாழ்வு இல்லாமல்னு வச்சான்னா இந்த சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் இருக்குது, அதை இன்னைக்கு மாற்ற போறியே. பக்தி யாருக்கு சொந்தம்? எல்லாருக்கும் தான் சொந்தம். இந்த சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் இன்னார் தான் கும்பிட்டு ரெக்கார்டு வச்சிருக்கேன். இதை தூரத்துக்கணும் இல்லாமா? பக்தி எல்லாருக்கும் பொதுவானது, இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன். அண்ட சடாச்சரமும் தனக்குள் வச்சவன் அவனா ஜாதியை பிரித்து வைக்க போகிறான்.
சொல்லுங்கள். இல்லை இல்லை, எல்லாம் மாறி வந்தால் இன்னும் கொஞ்சம் பக்தி சிரத்தையாக இருக்கும். ஏக மனதாக எல்லோரும் ஒரே இந்து தத்துவப்படி நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பக்தி கோயிலுக்கு நிலையம் நம்ம குழந்தைகள் தான் நினச்சா இன்னும் கொஞ்சம் பக்தி சிரத்தையோடு வளரும்.
ஐயா, பக்தி பத்தி சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கேள்வி வருது. பக்தின்ற பேர்ல அடுத்த லெவல்ல போய் எனக்குள்ள சாமி இருக்கு, சாமி எனக்குள்ள வருதுன்னு சொல்லி சாமி ஆடுறது, இல்ல ஒரு சிலர் வந்து குலதெய்வத்தை வந்து மனுஷங்க மேல இறக்கி சாமியா கும்பிடுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் உண்மையா சார்? மனிதர்கள் மீது சாமி வருமா?
மனிதன், மாமனிதன், புனிதன், புண்ணியவான், யோகி, சித்தர், டிஸ்டர்ப் இருக்கு. சரியா? தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்பது வேறு, ஒழுக்கப்படுத்திக் கொள்வது என்பது வேறு. ஒரு மனிதன் இறைவனுக்கு எப்படி அருளை கொடுக்குறாங்க? இறைவனுக்கு சக்தி யாரால் வருதுமா? இறைவனுக்கு கடவுளுக்கு சக்தி யாரால் வருது? நீ தானம்மா கேள்வி கேட்ட. இப்போ தெய்வத்தை கொண்டு வந்து மனுஷனுக்குள்ளே இறக்குதாங்க. மனுஷனுக்கு இறங்குது தெரியல, தெய்வத்துக்கு யாரும் சக்தி கொடுத்தாங்க?
மனுஷங்க தான் கொடுத்தாங்க.
இவர் விக்கிரகம் தானே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. மந்திரத்தால், உபனிஷத்தால், அபிஷேக பொருள்களால், தன் சொல்லக்கூடிய சப்தத்தால், தேவாரத்தால், திருவாசகால், பூஜையால், இசையால்னா கடவுளுக்கு உயிர் வருது. கடவுளுக்கு உயிரை கொடுக்கறதே மனிதன் தான் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. யசோதான கண்ணன் பெத்தான், யசோதானமா கண்ணன் பெத்தாங்க, அவன் கடவுள் தானே. கடவுளை ஈன்றதே ஒரு மனிதன் தானே. அப்படி இருக்கும்போதே ஒரு மனிதனுக்குள்ளே கடவுள் போகக்கூடாது, தப்பு இல்லையே. தன் பார்க்கிற பொருளை தனக்குள் ஆகவனப்படுத்தி கொண்டு இறைவன் எனக்குள்ளே வரணும்னா வருவான். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும். சரிதானா? பறை ஒலி கேட்கிற பொழுது போர் வீரன் எந்திரிக்கான். வயலின் வாசிக்கும் போது ஒருத்தன் செஞ்சுருக்கான். லவ் சாங்குக்கும் பேரெல்லாம் ஆடுதாங்களா தேட்டரில். இப்போ பக்தி கிடக்கும்போது உரியுதாமலா? ஞான சம்பந்தர் பாட்டு பண்ணும்போது கதவு திறந்திருக்கலாம், பாம்பு வந்து விஷத்தில் எடுத்திருக்கலாம். அப்போ இசை, தவம், பாட்டு, மனிதனுடைய எல்லாமே கடவுளுக்கு சமமான தானம்மா. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கடவுள் இறங்கலாம், பேசலாம். ஆனால் இப்போ அது கொஞ்சம் வியாபாரம் ஆயிடுது, விற்பனை ஆயிடுது. அதை தவிர்க்கணும்.
அதுக்கப்புறம் குழந்தைகள் கண்ணுக்கெல்லாம் கடவுள்கள் தெரியுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு
அஞ்சு வருஷம் வரைக்கும் குழந்தைகளுடைய கண்ணுக்கு கடவுள் கண்டிப்பாக தெரியும், அதில் மாற்றமே கிடையாது.
அதுதான் சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு உறவினர் வந்து என்கிட்ட சொன்னது. அவங்க பையன் வந்து காலையில சின்ன குழந்தை, அவன் ஒரு 4-5 வயசு இருக்கும். கண்ணு திறக்கும் போது அவங்க வீட்டு சேர்ல ஒரு அம்மா சிவப்பு புடவை கட்டி செயின்லாம் போட்டு அம்மன் மாதிரி இப்படி உட்காந்துருக்காங்கன்னு அந்த குழந்தை எழுந்து போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லு, நான் இப்போ கண்ணு முழிச்சு பார்த்தோன்னே அப்படி ஒரு அம்மாவை பார்த்தேன் நான், இப்படி உட்காந்துருந்தாங்க அப்படின்னு. அது கடவுள்னு கூட சொல்ல தெரியல அந்த குழந்தைக்கு, இந்த மாதிரி ஒருத்தர் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் கேட்குறேன், கடவுள் வந்து குழந்தைங்க கண்ணுக்கு தெரியும்.
முதல் முதல்ல எனக்கு அகஸ்திய சூடி கிடைச்ச உடனே பாண்டு சித்திர கோயிலில் போய் நவக்கிரக பூஜை பண்ண சொன்னாங்க. சங்கரன் கோயிலில் பாம்பட சித்திர சமையலை நாங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கணும். அங்கே யாரும் விளக்கு கூட பொருத்தக்கூடாது. நாங்கள் போய் கேட்டோன்னே எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க சுவாமி. நாங்கள் அந்த கோயிலை பூஜை பண்ணுறோம். என்னுடைய பேரண்ட்ஸ் செண்பகமுத்து, வயசு 3. எங்கள் அம்பியாக்கா மடியில் உட்காந்துருந்தோம், பூஜை பண்ணுறோம். இப்போ சாமி சொன்னாங்க, இந்த விளக்கு மேலே கிடக்கிற மாலை நாங்கள் வந்து கழட்டி கீழே போடும், இந்த பூஜை பூர்த்தி ஆகும் அப்படின்னார். ஆமாம், நாங்கள் பூஜை பண்ணி எல்லோரும் உட்காந்துருக்கோம்.
கரெக்டாக அந்த விளக்கில் உள்ள மாலை அப்படி தன்னால் மேலே வந்து கீழே விழுது. எங்கள் செண்பகமுத்து வயசு 3 வயசு. தாத்தா விளக்கில் பாம்பு வந்திருக்கு அப்படின்னா நாங்கள் பார்க்கும்போது அந்த மாலை தன்னால் விழுந்தது. எங்கள் கண்ணுக்கு தெரியாதது அவங்க கண்ணுக்கு தெரியலாம். தெய்வங்கள் குழந்தை ரூபம். அதான் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுகிற இடத்துலனா ஒவ்வொரு குழந்தையுமே ஒவ்வொரு தெய்வங்களும் தான். காமம் லோபம் ஜாதி மதம் தெரியாமல் இருந்தால் அது குழந்தை. குழந்தைங்கிறது தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டது, தெய்வம்தான், இப்படி தான் சொல்லலாம்.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் அளிச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.